இன்றைக்கு விசுவாசிகள் முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். அந்த கேள்வி என்னவென்று சொன்னால், கேட்பதற்கும் மனம் வருத்தம் இருந்தாலும் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். ஆண்டவரும் திராட்சை ரசத்தை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த பவுலும் உன்னுடைய பலவீனத்துல கொஞ்சம் திராட்சை ரசத்தை எடுத்துக்கொள் என்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1 தீமோத்தேயு, அது வாசிங்க யாராவது எடுத்துக்கோ. 3ஆம் அதிகாரம் 18 19 நினைக்கிறேன். எடுத்துக்கொண்டு தீமோத்தேயு புஸ்தகத்துல அந்த கேள்வி வருது என்னன்னு சொல்லி, 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 23 வசனத்தை வாசிப்போம்.
நீ இனிமேல் தண்ணீர் மாத்திரம் குடியாமல்,
நீ இனி தண்ணீர் மாத்திரம் குடியாமல்
உன் வயிற்றுக்காகவும் உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனங்களுக்காகவும்
உன் வயிற்றுக்காகவும் உன்னுடைய சரீரத்தில் அடிக்கடி நேரிடுகிற பலவீனத்தின் நிமித்தமாகவும்
கொஞ்சம் திராட்சை ரசம் கூட்டிக்கொள்.
கொஞ்சம் திராட்சை ரசம் கூட்டிக்கொள். இதை வைத்து எனக்கு கேட்ட உடனே ஒரு அதிர்ச்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவரை குறித்த ஒரு மன வேதனை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு இந்த வசனம் புரியாவிட்டால் அநேக காரியங்கள் புரியாது. இங்க பவுல் என்ன சொல்ல வருகிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை இன்னொரு இடத்துல கோட் பண்ணி காண்பிக்கிறார்கள். ஏன்? தனக்கு சாதகமாக தனக்கு பிரியமாக மது குடிக்கலாமா இல்லையா என்பதற்கு இவர்களே கேள்வி கேட்டுவிட்டு பதிலும் இவர்களே சொல்லுகிறார்கள். நீதிமொழி புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை கோட் பண்ணி காண்பிக்கிறார். இப்ப நம்ம ஏதோ ஒரு வசனத்தை எடுத்து வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமா இது புரியவே புரியாது. இதனால தெளிவா இந்த விசுவாசிகள், இங்க ஊழியக்காரங்க எல்லாம் இருக்கிற ஊழியக்காரங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சுக்கலைன்னா நீங்களும் மற்றவர்களை போல ஆகிவிடுவீர்கள். 31ஆம் அதிகாரம் 6-7 வசனம் வாசிங்க. நீதிமொழி புஸ்தகம், ப்ராவர்ப்ஸ்.
மடிந்து போகிறவனுக்கு
மடித்து போகிறவனுக்கு மதுபானத்தையும்
மதுபானத்தையும் அவர்களுக்கு
மனம் கசந்து போனவர்களுக்கு திராட்சரசம் கொடுங்கள், அவன் குடித்து தன் குறைவை மறந்து தன் வருத்தத்தை
திராட்சரசத்தையும் கொடுங்கள். அவன் குடித்து தன் குறைவை மறந்து தன் வருத்தத்தை அப்பொழுது அப்புறம் நினையாதிருக்கட்டும்.
அப்புறம் நினையாதிருக்கட்டும். இங்க வந்து இந்த வசனத்தை கோட் பண்றாங்க. பாரியா பவுலும் சொல்லி இருக்கிறார் திராட்சரசம் குடின்னு, இயேசு உடன்படிக்கை செய்யும் போதும் இந்த குடிகள் சொல்லியிருக்கிறார். இங்க நீதிமொழி பழைய ஏற்பாட்டிலையும் கொஞ்சம் கொடுத்துரு, அவர் கொஞ்சம் துக்கத்தெல்லாம் மறந்து தூங்கட்டும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்களே பதிலும் சொல்லுகிறார்கள். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், முதலாவது அவர்கள் மனம் திரும்பவில்லை. இந்த கேள்வி கேட்கிறவர்கள் மனம் திரும்பவில்லை, நல்லா தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஒருவேளை மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அது ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, அல்லது கடவுளை சாதாரண ஒரு விசுவாசியா இருந்தாலும் சரி, ரெண்டாவது காரணம் என்னன்னு சொன்னால் அவர்கள் உள்ளத்தில் இருக்கிற ஆசை இன்னும் விட்டு போகவில்லை. இதற்கு பதில், சுருக்கமான பதில் என்னன்னா, இன்னும் உள்ளத்தில் இருக்கிற ஆசை விட்டு போகவில்லை. அதனாலதான் சில ஊழியக்காரர்களும் சரி, அல்லது நம்ம வந்து யாரையும் குற்றப்படுத்த முடியாது, இருக்கிறது உலகத்துல ஊழியக்காரர்களும் சரி விசுவாசிகளாலும் சரி, கடவுளை அறிந்தவர்கள் ஏன் குடிக்கிறார்கள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட வசனங்களை தனக்கு சாதகமாக எடுத்து வைத்துக் கொண்டு அந்த ஆசை இச்சைகளை விட முடியாதனால அது தனக்கு சாதகமா இங்க நீதிமொழி 31 சொல்லுது பாரு, துக்கமா இருந்தா, கொஞ்சம் கஷ்டமா இருந்தா, அவன் கண்ணீர்ல இருந்தா அதை மறக்கிறதுக்காக கொஞ்சம் மதுபானம் என்ன பண்ணலாமா, குடித்துக் கொள்ளலாம் என்று ஒரு வசனத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுகிறார்கள். இந்த நீதிமொழியில சொல்லப்பட்டதற்கும் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட திமோத்தேயுக்கு பரிசுத்த பவுல் எழுதுகிற காரியத்திற்கும் மொத்தத்தில் டிஃபரெண்ட் இருக்கு. இந்த 31வது அதிகாரம் நீதிமொழியில சொல்லப்பட்டது நல்லா கவனிங்க. தாவீதின், அதாவது அவருடைய மனைவி பெத்சேபாள் அவருடைய மகனாகிய சாலமோன் இல்லைங்களா, அவருடைய பெயர் தான் மாற்று பெயராக அங்க எழுதப்பட்டு இருக்கிறது. அதில் வாசிங்க முதல் வசனத்தை 31. பெத்சேபாள் தன் மகனுக்கு கொடுக்கிற ஆலோசனை வாசிங்க.
ராஜாவாகிய
ராஜாவாகிய லேமுவேலுக்கு அடுத்த வசனங்கள்.
லேமுவேலுக்கு அடுத்த வசனங்கள். அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமாவது.
அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசம். இந்த 1வது வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் அந்த மகன் சாலமோனுக்கு பெத்சேபாள் கொடுக்கப்பட்ட ஆலோசனை. என்ன ஆலோசனை கொடுத்தார்? உன்னுடைய சரீரத்தை பெண்களிடத்துல கொடுத்து விடாதே, ராஜாவுக்கு அது தகுதி இல்லை.
நீ ஒரு காலம் மதுபானம் குடிக்க கூடாது, மதுபானத்தை குடிச்சா நீ நியாயத்தை புரட்ட மாட்ட, அநியாயமா தீர்ப்பு சொல்லிடுவ அப்படின்னு சொல்லிட்டு நீதிமொழி புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 1-7 முடிய சொல்லப்பட்ட வசனம். பெத்சேபாள் தன் மகனாகிய அந்த மகனுக்கு சொல்லப்பட்ட ஆலோசனை தான் அங்க சொல்லப்பட்டு 7வது வசனத்தை எதற்காக சொல்லுகிறாள் என்று சொன்ன அந்த பெண்மணி, உலகத்திலே வாழ்கிறவர்கள் இப்படி துயரத்தை மறந்து அவர்கள் கொஞ்சம் மதுபானம் குடிப்பார்கள், ஆனால் நீ அதை செய்யக்கூடாது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அதை தொடர்ச்சி நீங்க வாசிங்கனாக்கா ஆன்லைன்ல பாக்குறவங்களுக்கு புரியும். 31ஆம் அதிகாரம் 1-6 மணி வாசிங்க சத்தமா.
ராஜாவாகிய சாமுவேலுக்கு அடுத்த வசனங்கள் அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமானது.
தாய் வந்து தன் மகனுக்கு போதித்த வசனமாவது, என் மகனே, என் கர்ப்பத்தின் குமாரனே,
என் மகனே, என் கர்ப்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே,
என் பொருத்தனைகளின் புத்திரனே, சிறிகளுக்கு பெண்களுக்கு உன் பலனையும்,
ஸ்திரீகளுக்கு உன் பெலனையும் ராஜாக்களுக்கு கொடுக்கும் கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழிகளையும் கொடாதே.
கெட்டு போகிற காரியங்களுக்கு உன் வழி என்ன பண்ணிடாத, கொடுத்து விடாத. ஏன்னா நீ ராஜஸ்தான் சிம்மாசனத்தை உட்கார போற ஆளு. ஒரு தாய் தன் மகனுக்கு கொடுக்கிற ஆலோசனை,
திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல.
திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி இல்லை.
லேமுவேலே, அது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல. மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதி அல்ல.
மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதி இல்லை.
மதுபானம் பண்ணினான்.
மதுபானம் பண்ணினால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுத்துபவர்களுடைய நியாயத்தை புரட்டுவார்கள்.
பாத்தீங்களா? அப்ப ராஜா தான் அவன் சிம்மாசனத்துல இருக்கிறவன், அவன் நியாயத்தை சொல்ல வேண்டியவன். இந்த மதுபானத்தை குடிக்கிறதுனால என்ன பண்ணிடுவான்? தப்பான தீர்ப்பை சொல்லிடுவான். சரியா நியாயத்தை புரட்ட மாட்டான், சரியான நீதி சொல்ல மாட்டான். அதனால நீ குடிக்காத. உலகத்துல இருக்கிறவன் என்ன பண்றான்? கொஞ்சம் மன கஷ்டத்துக்கு என்ன பண்றான்? குடிக்கிறான். இப்ப நம்ம ஒரு காலத்துல இந்த சத்தியத்தை அறியாத காலத்தை நம்ம குடிச்சோம் இல்லைன்னு சொல்ல, இங்க பேசிட்டு இருக்கிற நானே வந்து சத்தியத்தை அறியாத முன்னால குடிச்சது இது பாவம் இல்லை என்று தெரிந்து கொண்டிருந்தேன். ஆனால் என்றைக்கு வேதத்தை வாசித்தனோ அன்றைக்கு இந்த பழக்கத்தை விட்டு விட்டோம். அதற்காக ஜெபித்தோம், அதுக்காக மன்றாடினோம், கர்த்தர் அதற்கேற்ற பலனை கொடுத்தால் விட்டு விட்டோம். அதனுடைய ஆசை விருப்பங்களை முதலாவது வெறுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் இயேசு கூப்பிடும் சொன்னாரு, என்னை ஒருவன் பின்பற்றி வந்தால் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை சுமந்து. எதுனாக இந்த தண்ணி அடிக்கிறது வெறுக்கிறதுக்கு நீ கத்துக்கணும். இதான் உனக்கு சிலுவை, வேற எதுவும் சிலுவை இல்லை. அப்போ நீதிமொழி புஸ்தகம் இப்போ பாடிங்க, இந்த சாராயம் குடிக்கிறதுனால என்ன பிரச்சனை வருதுன்னு இது தெரிஞ்சுக்கணும். இந்த ஆன்லைன் மூலமாகவும் சரி, சபையிலையும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரர்கள் புரிஞ்சுக்கணும். நீதிமொழி புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 19-21 முடிய.
23ஆம் அதிகாரம், நீதிமொழி 23ஆம் அதிகாரம் கீழே லெப்ட்ல 19ல இருந்து 21 ஃபர்ஸ்ட் படிங்க. அங்க இல்ல, அங்க 29 வரும், இங்க 19 படிங்க.
என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியில நடத்து.
என் மகனே, என் வார்த்தைக்கு செவி கொடுத்து உன் இருதயத்தை நல்வழியில் நடத்தி போதிக்கிறார். என் மகனே என்று சொல்லி அந்த வார்த்தைகள் போதிக்கப்படுகிறது. என்ன வழி?
மதுபான பிரியரையும்
மதுபான பிரியனையும்
மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராத.
மாம்ச பெருந்தீனி, எப்ப பார்த்தாலும் சோத்தை பற்றியே பேசிட்டு பெருந்தீனிக்காரனையும் சேராத, ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்காதன்றாரு. வெறும் சாராயத்தை மட்டும் சொல்ல, வெறும் திண்டிக்காரன் கூட கூட சேராத. ஏன் சேராத? வாசிங்க.
குடியனும் போஜன பிரியனும் தரித்திரராவார்கள்.
குடியனும் போஜன பிரியனும் தரித்திரர் அவர்கள். இது என் வாழ்க்கையில 100க்கு 100 நடந்தது. வெறும் குடிக்கிறது தோற்றுன்றது நல்லா என்ன இந்த இரம்பர்கள் நாளைக்கு இல்ல, போடு, சாப்பிடு, கறியா சாப்பிடு. அப்ப என்ன நடக்குதுன்னா நம்ம வாழ்க்கையில தரித்திரங்கள் வருகிறது. பாரு என்ன அழகா சொல்றாரு, என் மகனே சரி போதும்.
தூக்க கந்தைகளை உடுத்துவிக்கும்.
29 இப்ப படிங்க,
ஐயோ யாருக்கு வேதனை,
நல்லா கவனிங்க. ஐயோ யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல்,
ஐயோ யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள்,
யாருக்கு காரணம் இல்லாத காயங்கள்,
யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள்.
யாருக்கு ரத்த கலங்கின கண்கள்.
மதுபானம் இருக்க இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும்
மதுபானம் இருக்கும் தரித்திருக்கிறவர்களிடத்திலே தானே இவ்வளவு காரியம் நடக்கும்.
கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே.
வேற யாருக்கும் இல்லைங்க. காரணம் இல்லாத சண்டை எங்க வருதுங்க? காரணம் இல்லாத புலம்பல் எங்க வருதுங்க? காரணம் இல்லாத காய கீழே விழுந்து எங்க வருதுங்க? ரத்தம் கலங்கின கண்கள் எப்படி வருதுங்க? அப்ப இவைகள் எல்லாம் என்னன்னா காரணம் இல்லாத வர ஒரு காரணம் என்னன்னா, அந்த கலப்பு நிறைந்த சாராயத்தை குடிக்கிறதுனால, அந்த மதுபானம் குடிக்கிறதுனால அவர்களுடைய வாழ்க்கை சீரழிகிறது. அதோடு மாத்திரமல்ல, என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க.
மதுபானம் இரத்த வர்ணமாய் இருந்து
பார்க்கறதுக்கு அது ரத்த படம் அப்படியே பல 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 பலவா தோன்றுமா?
பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே,
வேதம் என்ன சொல்லி கொடுக்குது பத்தியா? நீ அதை பார்க்காத, அது உள்ள போகும்போது மெதுவாய் உள்ளே போகும், அது முடிவில் அது பாம்பை போல உன்னை கொஞ்சிடும்,
அது மெதுவாய் இறங்கும். முடிவில் அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும்.
விரியனை போல தீண்டும்.
உன் கண்கள் பரஸ்திரிகளை நோக்கும்.
பாத்தீங்களா? தண்ணி உள்ள போன உடனே அவன் பார்க்கிற பெண்கள் எல்லாம் எப்படி பார்க்கறான்? தப்பா பார்க்கறான். சகோதரியா இருக்கட்டும், அது அம்மாவா இருக்கட்டும், அது வேற யாருன்னா கூட இருக்கட்டும், இந்த தண்ணி உள்ள போன உடனே அவனுடைய எண்ணங்கள் மாறுது, கண்கள் மாற்றப்படுகிறது. யாரை பார்த்தாலும் தவறாக பார்க்கிறார். இன்றைய தேசத்துல எத்தனை சீர்வழியெல்லாம் நடக்குது, அதெல்லாம் எதனால் வருது? இப்படிப்பட்ட போதைப் பொருட்களினாலும் இப்படிப்பட்ட குடி வெறியினால் வரனால அவர்கள் யார் என்னவென்று யோசிப்பதில்லை. தன்னுடைய காமத்தை இச்சைகளை அடக்கி கொள்ள முடியாமல் அந்த மதுபானம் உள்ளே போனதனால் அவர்கள் வெறி கொண்டவர்களாய் பரஸ்திரியை அவர்கள் பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். என்ன நடக்கிறது?
உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும்.
எப்பெல்லாம் குடிச்சிட்டு வந்த பிறகு நல்லா வீட்டுல பாருங்க, ரொம்ப இங்கிலீஷ் வார்த்தை அழகா அப்பதான் பேசுவாங்க. என்னென்ன கெட்ட வார்த்தை எல்லாம் வரணுமோ எப்ப வருது? மகளெல்லாம் யோசிச்சு வச்சுக்குவாங்க. அந்த தண்ணி உள்ள போன உடனே கெட்ட வார்த்தை தானே வரும். நம்ம அவர் இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசணும், அது உள்ள போனதுனால இது வெளியே வருது, அவ்வளவுதான்.
நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலவும் பாய்மரத்தட்டிலே புசிக்கிறவனைப் போலவும் படுத்து இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை.
என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை,
என்னை அறைந்தார்கள், எனக்கு சொரணையே இல்லை.
எனக்கு சொரணையே இல்லை.
நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பார்.
பாத்தீங்களா? அவங்களுக்கு எண்ணெல்லாம் இப்ப என்ன இருக்குது? எப்ப மீண்டும் எழுந்த உடனே எப்ப அந்த தண்ணிய சாப்பிடுவோம்னு சொல்லி அதை குடிப்போம்னு சொல்லி அந்த எண்ணங்களிலே இருப்பார்கள்.
போடலாம்.
அதனால் அது பளபளப்பாய் தோன்றும் போது என்ன சொல்லுது வேதம்? அதை பார்க்காத, அதை குடிக்காதுன்னு சொல்லுது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்துல 11-14 முடிய, அதே 5ஆம் அதிகாரம் 11-14. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம்.
சாராயத்தை நாடி
சாராயத்தை நாடி
அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து
அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும் என்று தரித்திருந்து
இருட்டு போக மட்டும் குடித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ.
சாயங்காலம் போற வரைக்கும், காலையில் ஆரம்பிச்சவங்க சாயங்காலம் வரைக்கும் குடித்து கொண்டிருக்கிறவங்களுக்கு, புரியுதுங்களா?
ஐயோ.
அப்போ இன்றைக்கு ஊழியக்காரா இருக்கிற நாமமானாலும் சரி, அல்லது நீ விசுவாசியா இருந்தாலும் சரி, என்றைக்கு நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாயோ அந்த மதுபானத்தை வெறுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ இன்னும் அந்த ஆசை இச்சைகள் இருக்கும் என்று சொன்னால், பவுல் அங்க சொன்னார் பாரு, நீதிமொழி அங்க சொல்லிச்சு பாரு அப்படின்னு சொன்ன. நீதிமொழியில சொல்லப்பட்டது அவர் மகனுக்கு புத்தி சொல்லப்பட்டது. இங்கேயும் என்ன சொல்லப்பட்டது? திராட்சை ரசம் வேற, மதுபானம் வேற. திராட்சை ரசம் இன்னைக்கு கூட புளிஞ்சு கூட நான் கூட குடிச்சிடுறேன். இப்ப புளிஞ்சு இப்ப கொடுத்தா நான் கூட என்ன பண்ணிடுறேன், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதை குளிக்க வைத்து அதை நீங்கள் போதை ஏறுகிற அளவுக்கு அதை குடிக்கிற போதுதான் தவறு நடக்கிறது. இப்ப இந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லி கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், ஆமாயா நோவா கூட அந்த திராட்சை ரசம் குடித்து தான் நிர்வாணம் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னார். இதையும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும். நோவா குடித்து வெறுத்தது வந்து காலங்கள் வித்தியாசம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆதியாகமம் ஆதாம் முதற்கொண்டு நோவா வரைக்கும் மழை இல்லை, உலகத்துல மழை இல்லை, பனித்துளிகள், வெறும் பனித்துளிகள் தான் விளைச்சல் எல்லாம் வந்தது, மழை இல்லவே இல்லை. என்றைக்கு நோவா பேழையை கட்டி அவன் பேழைக்குள் போனானோ அன்றைக்கு ஆரம்பித்த மழைதான் 40 நாட்கள் தொடர்ந்து பெய்ததுனால 4 காலங்கள் வந்தது. அது இன்னைக்கும் ஃபாலோ பண்ணுகிறோம். என்ன காலம்? மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம், காற்று காலம், 4 காலம் இருந்திருக்கு. அப்போ இந்த 4 காலங்களும் எப்ப பிரிஞ்சதுன்னா நோவாவுக்கு பிறகு. நல்லா புரிஞ்சுங்க. சரி, இந்த நோவாவின் காலத்திலே, அதாவது ஆதாம் முதற்கொண்டு இந்த நோவா வாழ்ந்த காலத்திலே வழக்கம் போல திராட்சை ரசத்தை அவன் புளிந்து குடிக்கும் போது அவனுக்கு போதை ஏறல. அப்ப புளிப்பு இல்லை, அப்ப மழை இல்லை, குளிர்ச்சியான சூழ்நிலை இருந்தது. மாலை வேளையில குளிர்ச்சியான வேளையில ஆதாம் இடத்துல கர்த்தர் வந்து பேசுறாங்கல்ல, அது போல உலகம் முழுவதும் அப்படியே குளிர்ச்சியா இருந்தது. அப்போ இவன் திராட்சை ரசம் வழக்கமாய் குடிப்பது போல குடிச்சான். அப்ப என்ன பண்ணல, போதை உள்ளே வரல, அது புளிக்கல. காலங்கள் மாறின உடனே வேதம் சொல்லுகிறது, நோவா திராட்சை தோட்டத்திலே பணி செய்தான், திராட்சை தோட்டங்களை நாட்டினான். அப்ப அதை பணி செய்து முடித்த பிறகு வழக்கம் போல இவன் என்ன செய்து விட்டான் என்று சொன்னால், அதை பிழிந்து வைத்திருந்து அவன் குடித்த உடனே அவனுக்கு அதுல வந்து என்ன வந்து விட்டது, தன்னை மறந்து அவன் நிர்வாணியாயிருந்தான். காலங்கள் மாறினதான் வந்ததை தவிர அவன் திராட்சை ரசத்தை குடிச்சு வெறிக்கணுன்றதுனால அவன் என்ன பண்ணல, குடிக்கல. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து தேவனோடு கூட சஞ்சரித்து வாழ்ந்தவன் நோவா. உலகமே பாவத்தில் இருக்கும்போது அவன் ஒருத்தன் தான் நீதிமான் பைபிள் சொல்லுது. அப்படிப்பட்ட நீதிமான் அவன் குடித்து வெறிக்கவில்லை. காலங்கள் மாறினவுடன் அவனுக்கு தெரியவில்லை, இந்த திராட்சை புளித்து விட்டது, ஆனால் இது குடித்தால் நான் இப்படி ஆகுவேன் என்று அவனுக்கு தெரியாத நிலையில குடித்ததுனால தானே அப்படி நடந்தது தவிர வேறொன்றும் இல்லை. இப்ப புரிஞ்சுச்சிங்களா? அதை போதையாக, அதாவது ஆல்கஹால் இல்லைங்களா, அது குடித்த பிறகுதான் அதுல வந்து அப்படிப்பட்ட நிலைமை அந்த திராட்சை ரசத்துல மாற்றப்படுகிறது. அதுல திராட்சை ரசம் வேறு, மதுபானம் வேறு, இந்த சாராயம். அதாவது மனிதனை தன்னுடைய சுயநலத்தை மறந்து வேறு விதமாய் அவன் மாறுகிற அளவுக்கு அந்த அதனால் குடிப்பது மாபெரும் தவறு. இதை எபேசியர் 5ஆம் அதிகாரத்துல பரிசுத்த பவுலும் கூட இதை வலியுறுத்தி சொல்லுகிறார். எந்த திராட்சை ரசத்தை தன்னுடைய ஊழியக்காரனாகிய உடன் ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுக்கு புத்தி சொன்னாரோ, இப்ப எபேசியர் புத்தகத்துல அதே புத்திமதிகளை நமக்கு சொல்லுகிறார். பாருங்க, 5ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க, 17-20 வரைக்கும்.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல்
நல்லா கவனிங்க. நீங்கள் மதியற்றவர்களா இல்லாமல்
கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல்
எதுமா மதுபானம் என்னவா? துன்மார்க்கத்துக்கு எதுவானதுதான் மதுபானம். புரியுதுங்களா? நீதிக்கு எதுவானது அல்ல, துன்மார்க்கம். பாவத்துக்கு தேவனுக்கு விரோதமானதுதான் துன்மார்க்கம். அந்த துன்மார்க்கத்துக்கு விரோதமாக வருவதுதான் மதுபானம்.
ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு
துன்மார்க்க எதுவான வெறி கொள்ளாமல் என்ன பண்ணுமா? சங்கீதத்தினாலும் வேத வசனத்தினாலும் ஒருவருக்கு ஒரு பாட்டு பாடி என்ன பண்ணுமா?
உங்கள் இருதயங்களில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி.
புரியுதுங்களா? இப்போ மதுபான வெறி கொள்ள கூடாது. அது மதுபான வெறி கொள்றேன்னா என்ன? யார் நானு? துன்மார்க்கன். விசுவாசி சொல்லிக் கொள்றதுக்கு தகுதி இல்லாத குடிக்கிறவன் விசுவாசி என்று சொல்லக்கூடாது. அவன் துன்மார்க்கன். வேதம் போதிக்கிறது. 1 தீமோத்தேயு, அதே 1 தீமோத்தேயு எடுத்துக் கொள்ளுங்கள். 3ஆம் அதிகாரத்துல ஊழியக்காரன் எப்படி இருக்கணும்னு சொல்லுது. 1-5 வரைக்கும் படிங்க, அப்புறம் 8, 9 படிங்க. ஊழியக்காரன் மட்டும் இல்ல, பாஸ்டர் மட்டும் இல்ல, பாஸ்டருக்கு அசிஸ்டன்ட்டும் எப்படி இருக்கணும்னு சொல்லுது.
கண்காணிப்பை விரும்புகிறவன்
1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல எழுதி வச்சு நல்லா தயவு செய்து படிச்சுக்க. நாளைக்கு வரப்போற காலங்களில் நீங்களாம் திருச்சபைக்கும் சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதமா இருக்கணும். அப்புறம் நாமளே குடிச்சுன்னு இருந்தோம்னாக்கா அடுத்தவங்களை வந்து ரட்சிப்புல நடத்த முடியாது. வாசிங்க.
கண்காணிப்பை விரும்புகிறவன்
கண்காணிப்பை விரும்புகிறவன், கடவுள் கொடுக்கப்பட்ட இந்த வேலையை விரும்புகிறவன், செய்ய விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான்.
நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை.
இது உண்மையான வார்த்தை.
ஆகையால் கண்காணியானவன்
ஆகையால் கண்காணி, நல்ல கவனிங்க, கண்காணியானவன் முதல்ல குற்றம் சாட்டப்படாதவனும்.
குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும்.
எத்தனை மனைவி இருக்கணுமா? எல்லாரும் கொஞ்சம் நம்மள அதை நான் சொன்ன அப்பப்போ தன்னைத்தானே தேர்ச்சி கொடு. அது தாவீது கூட தப்பு செஞ்சிட்டாரியா, ஆண்டவர் மன்னிச்சிட்டாரியா, அதான் ரெண்டு இருக்குது. எங்க குறிப்பிடுறாங்க, கோட் பண்றாங்க, மேற்கோள் காட்டுறாங்க? தாவீது மேற்கோள் காட்டுறாங்க. இதயத்திற்கேற்ற தாவீது ஐயா, அவன் சூழ்நிலை வேறு. ஆதியாகமம் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் ஒரு மனைவி தான் பைபிள் சொல்லுது. தெரியுங்களா உங்களுக்கு? எத்தனை பேர் தெரியும்? ஆதியாகமம் முதற்கொண்டு எந்த பழைய ஏற்பாட்டை விட நீ ரெண்டு மனைவி கட்டிக்கிட்டு சொல்லல. ஆதி மத்தேயு 19ஆம் அதிகாரம் 1ல இருந்து படிச்சு பாருங்க. அங்க வந்து கேள்வி கேட்கிறார்கள் இயேசுவிடத்துல, என்னன்னு சொல்லி, ஆண்டவரே இந்த மாதிரி தள்ளிச்சிட்டு கொடுத்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமா? நான் பண்ணிடலாமா? இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமா? மோசஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கிறாரு, அதை தானே நாம ஃபாலோ பண்றோம். எப்படி கேட்குறாங்க பார்த்தீங்களா? ஏற்கனவே மோசஸ் என்ன பண்ணிட்டாரா? தள்ளிச்சிட்டு கொடுத்துட்டு இன்னொன்னு பண்ணிக்கன்னு சொல்லிட்டாரு, நீங்க என்ன ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுங்கிறீங்க அப்படின்னா வந்து கேள்வி கேட்குறாங்க. உண்மைதான். அவங்க என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா? உங்கள் இதய கடின நிமித்தம் மோசஸ் உங்களுக்கு இடம் கொடுத்தார். யாரை வாசிக்க முடியுமா? அது 10, 19ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்க. யார் கடின நிமித்தம் கொடுத்தானா?
உங்கள் இருதய கடினத்தை.
உங்க இதய கடினமா இருக்கிறதுனால ஏன் தள்ளிச்சிட்டு கொடுக்க சொல்ல அனுமதிச்சா தெரியுங்களா கடவுளு? நீ இன்னொரு பொண்டாட்டியோட போய் வாழ போயிடுறியா, அவளை தள்ளி விட்டா யார் கல்யாணம் பண்ணிக்குவா?
அதற்கு அவர், உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை.
ஆதி முதலாய் அப்படி இருக்கவே இல்லை. தேவன் நினைத்ததை மனிதன் பிரிக்க கூடாது.
எவனாகிலும் தன் மனைவியை வேசித்தனம் நிமித்தம் அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தி விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான்.
புரியுதுங்களா?
தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான்.
பாத்தீங்களா? அப்போ எதுக்கு தள்ளிச்சிட்டு ஆண்டவர் கொடுக்க சொன்னார் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க கடின நிமித்தம் தள்ளிச்சிட்டு கொடுத்தாரு. எதுக்கு கொடுத்தாரு? நானு இப்போ யூதர், நான் வந்து இப்போ வந்து என் மனைவி தள்ளிட்டு இன்னொருத்தையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வைங்க. இப்போ இவன் என்ன ஆவா? இப்ப இன்னொருத்தர் அவ கல்யாணம் பண்ணிங்கன்னா வேதம் என்ன சொல்லுது?
வேற விபச்சாரம்.
விபச்சாரின்னு சொல்லுது. அப்போ அந்த பெயர் அவளுக்கு வரக்கூடாதுன்னா அட்லீஸ்ட் அவளுக்கு ஒரு தள்ளிச்சீட்டாவது கொடுத்துரு, அவனுக்கிட்ட போய் வாழட்டும். நீ போய் இன்னொருத்தர்கிட்ட வாழ்றல்ல, அநியாயமா உப்பு சரியில்லை, காரம் சரியில்லை, அதுதான் தரலாம், வேற ஒன்றுத்துக்கு தரல. அவ வேற ஒருத்தர்கிட்ட போனதெல்லாம் இவன் தள்ளிட்டு வேற ஒண்ணு பண்ணிக்கல. வீட்டுல கீழ்ப்படியில இது வயசாயிடுச்சு, இது கொஞ்சம் சூப்பராக இருக்குதுன்னு தான் போனானே தவிர மற்றபடி அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு நிறைய பேர் தன்னை தானே ஏமாத்தி கொடுக்கிறார்கள். 1 தீமோத்தேயு ஊழியக்காரனா நீ வரணுமா? 1 தீமோத்தேயு தீத்து புஸ்தகம் எல்லாம் படிங்க. ஒரே மனைவி உடையவனா இருக்க வேண்டும். அப்புறம் வாசிங்க. அதுக்குதான் தள்ளிச்சிட்டு கொடுக்க சொன்னார், வேற ஒண்ணுத்துக்கு இல்லை. உங்கள் இதய கடின நிமித்தம் அவன் போய் எங்கேயாவது போய் இன்னொருத்தர்கிட்ட அட்லீஸ்ட் வாழட்டும். வேத சட்டத்தின்படி கணவன் மரித்த பிறகுதான் மனைவி இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும். மனைவி சேர்த்தாதான் கணவன் இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேதமே இடம் கொடுக்குது. ஏன்னா நீ போய் எங்க போய் விபச்சாரம் செஞ்சு வேஸ்டர்ல போய் கெட்டு சீரழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு தான் அது மரித்த பிறகு அனுமதிக்கிறார். ரோமர் 7ஆம் அதிகாரத்தை படிச்சு பாருங்க, 1-5 வரைக்கும் வாசிங்க.
ஒரே மனைவியுடைய புருஷனும்
ஒரே மனைவியுடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியமானதை
ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியமானவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும்.
அந்நியனை உபசரிக்கிறவனும்
அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இராமல்
3 பாயிண்ட் சொல்றாரு. என்ன சொல்றாரு?
பொறுமையுள்ளவனும் சண்டை
இரு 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 போட மதுபானம், ரெண்டாவது
அடிக்கிறவனும்
மனைவி யாரெல்லாம் அடிச்சுக்கிறீங்க, இப்ப கொஞ்சம் கையை வச்சுக்க மனசாட்சி பண்ண. ஊழியக்காரனா இருக்கணும்னா என்ன பண்ணக்கூடாது? என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்கய்யா? அடிக்க கூடாது. அடிச்சு எல்லாம் கை இப்ப படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது. ஏன்னா அடிச்சுக்கிறேன். மனைவி என்ன பண்ணக்கூடாதா? அவன் கை நீங்கினா மட்டும் உனக்கு கோவம் வருது இல்ல, நீ கை நோக்கலாமா? கடவுளே சொல்றாரு நீ கை நோக்க கூடாதுங்கிறார்.
இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனாயிராமல்
பண ஆசை, இழிவான வாங்க அங்க போன இங்க காணிக்கடி, அங்க காணிக்கடி, இங்க காணிக்க அப்படி போறது, அதான் இழிவான ஆதாயம். அந்த ஊழியக்காரனா நீ நானும் இருக்கக்கூட அப்படி வளர்ந்தீங்கன்னா நீ வளர மாட்டே, அப்படிதான் இருப்ப, அவ்வளவுதான். ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு கஷ்டம்யா, ஊழியம் செய்து ரொம்ப கஷ்டயா, இங்க போனையா அங்க போனையா அங்க போனையா, அத்தையா வந்துக்கிறையா, உன்னதாயா கடவுள் உணர்ந்து நான் போய் நின்றுக்கணும். அந்த ஒரு காலம் நீ அந்த மாதிரி காரியத்தை போயிட்டீங்கன்னா உன் ஊழிய தோல்வி அடைஞ்சுன்னு நினைச்சுக்கணும். வாசிக்கணும்.
பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாய் இருந்து
பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனா இருக்க வேண்டும் ஊழியக்காரன்.
தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கமுள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால்
இங்க இருக்கிற ஊழியக்காரர்களை கவனிங்க. ஒருவர் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாமல் இருப்பான் என்று சொன்னால் தேவனுடைய சபை சாதாரணமல்ல.
தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்?
விலையேற பெற்ற தன்னுடைய ரத்தத்தினால் சம்பாதித்த சபையை உன்னுடைய குடும்பத்தை நடத்த தெரியாத நீ எப்படி சபையை நடத்துவாய்? நடத்தாத என்றார். புரிஞ்சுங்களா? ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். 8-9 படி.
அவன் இருமாப்புள்ளவனும் இருமாப்படைந்து பிசாசு அடைந்த ஆக்கினையிலே விழாதபடிக்கு நூதன சுவிசேஷனா இருக்கக்கூடாது.
8-9.
அந்தபடியே
அந்தபடி எந்தபடியே? இப்ப மூத்த ஊழியக்காரன் சொல்லிட்டாரு. அந்தபடியே உதவி ஊழியக்காரனும் இரு நாக்கு உள்ளவர்களாயும் மதுபான பிரியரும்
உதவிக்காரரும் இருநாக்குள்ளவர்களாயும் மதுபான பிரியராயும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இராமல் நல்லொழுக்கம் உள்ளவனாயும்.
அவருக்கு என்ன போதிச்சாரோ அதே தான் இவருக்கும். இவருக்கு ஒரு செப்பரேட் போதனை இல்லை, இவருக்கு ஒரு செப்பரேட் போதனை இல்லை. கவனமா இருக்கணும். தீத்துவின் புஸ்தகம் வேகமா போவோம், டைம் ஆகி போச்சு. 1:7 தீத்து.
ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிரமான காலத்துக்கு ஏற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும், தன் இஷ்டப்படி செய்யாதவனும், முற்கோபம் இல்லாதவனும், மதுபான பிரியனுமாய் இல்லாதவனுமாய் இருக்கும்.
ஏனெனில் குற்றம் சாட்டப்படாதவனும், தன் இஷ்டப்படி செய்யாதவனும், முற்கோபம் இல்லாதவனும், எங்க பார்த்தாலும் அது நுழைகிறார் பரிசுத்த பவுல். அவர் போய் இப்ப குடின்னு சொல்லுவார் தீமோத்தேயுக்கு. தீமோத்தேயு புஸ்தகத்தை எழுதி வச்சுக்கிறாரு, தீத்து புஸ்தகத்தை எழுதி வச்சுக்கிறாரு. இப்ப பலவீனப்படும் போது ஒரு சரீர பலவீனம் கொஞ்சம் திராட்சை ரசத்தை கூட்டிக்கிறார். ஏன்னா திராட்சை ரசம் முகத்தை களை கொடுக்கும். பழைய ஏற்பாட்டை படிச்சு பாருங்க, சங்கீத நீதிமொழி எல்லாம்.
எலும்பு புஷ்டியா.
திராட்சை ரசம் வந்து முகத்தை களை பண்ணும், பலவீனத்தை நீக்கும். நீ மதுபானம் குடிச்சுன்னா போதை ஆயிடும், அது அப்புறம் உன் எண்ணங்கள் மாறும், தப்பான வழிக்கு போகும். அப்ப ஊழியக்காரன் மதுபானம் குடிக்க, மதுபானம் வேற, திராட்சை ரசம் வேற. புரிஞ்சுச்சிங்களா? அப்போ கேட்கிற கேள்விகளுக்கு விசுவாசிகள் மதுபானம் குடிக்க கூடாது.
கூடாது.
எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவர். உள்ளத்துல ஆசை இருக்கிறவன் தான் இந்த கேள்வியை கேட்பான். ஒருவேளை இன்னைக்கு வரைக்கும் அந்த கேள்வி இருந்தா இன்னையோட புடிச்சு கட்டிட்டு ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் இனி என்ன பண்ண மாட்டேன், குடிக்க மாட்டேன்னு தீர்மானம் பண்ணிக்கலாம்.